அப்போ?
தலித் வாக்கு வங்கி அப்படின்னு இல்லைங்க. தலித் மக்கள் வந்து தலித் மக்களை ஒரு அமைப்பாக உருவாக்கியிருக்கார் திருமாவளவன். திருமாவளவன் இப்போ செய்த பணி மிகப்பெரிய பணி, ஒரு அளவிடற்கரிய பணி. அவர் வந்து அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இனிஷியல் காலத்தில் வச்சிருக்கலாம். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னு இருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த தலித் இளைஞர்களை, அந்த தலித் மக்களை வந்து அரசியல் படுத்தியிருக்கார், ஒரு அமைப்பாக உருவாக்கியிருக்கார். அப்போ விழிப்புணர்ச்சி கொண்ட இளைஞர்கள் கூட்டமாக திருமாவளவன் சார்பாக அந்த தலித் இளைஞர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மாதிரி யாருமே பண்ணலை. ஜான் பாண்டியன் பண்ணலை, கிருஷ்ணசாமி பண்ணலை, வேறு வேறு எந்த தலித் தலைவர்களுமே அது மாதிரி பண்ணலை. தலித் தலைவர்களை, தலித் இளைஞர்களை, தலித் மக்களை ஒரு அமைப்பாக உருவாக்குறவர் வந்து திருமாவளவன் தான். அப்போ அந்த இளைஞர்கள் வந்து ஒருபோதும் விலை போக மாட்டார்கள், கண்டிப்பாக விலை போக மாட்டார்கள். ஏன்னா அவங்க வந்து அரசியல் ஞானம் பெற்றவர்கள், அரசியல் அறிவார்ந்தவர்கள். எல்லா கட்சியிலையும் சில சில ரவுடி கும்பல் இருக்க தான் செய்யும். ஆனால் அதையும் மீறி அவர்களை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு வர்றது பெரிய விஷயம், லேசான விஷயம் இல்லை. அதை வந்து சாதனை படைத்திருக்கார் திருமாவளவன். அப்போ தலித் இளைஞர்கள்னா அவ்வளோ ஈஸியாக நீ வந்து கண்டவன்லாம் ஓட்டை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஏடிஎம்கே ஓட்டை வந்து கண்டவன்லாம் பிச்சுட்டு போகிறான்ல, அது மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு போயிட முடியுமா? ஒரு தலித் இளைஞன்ட்ட போய் பேசி பாருங்கள், நீங்கள் அரசியல் பேசுவாங்க. ஒரு கிராமத்தில் போய் பேசி பாருங்கள், தெளிவான அரசியலை பேசுவாங்க. பேப்பரை படிச்சுக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு அவர்கள் கிராமத்தில் பேசக்கூடிய அரசியல், அந்த அறிவு இந்த மேலே அரசியல் விற்பனர்களுக்கு கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட மக்கள்.